அதற்கு அடுத்ததாக தலைமை உரை. தமிழக அரசின் ஆகச் சிறந்த 2 விருதுகளை பெற்றவர், 120க்கும் மேற்பட்ட நூல்களை இயற்றியிருப்பவர், கவிதை உறவு என்ற அமைப்பினை 50 ஆண்டுகளுக்கும் மேலாக நடத்தி வருபவர். ரொம்ப குறிப்பா சொல்லணும்னா அப்பாவினுடைய அனைத்து நூல்களுக்கும் ஐயா தான் வாழ்த்துரை கொடுத்திருக்காரு. இதற்கப்புறம் நடக்கக்கூடிய அனைத்து நூல் வெளியீட்டு விழாவிற்கும் ஐயா தான் நிரந்தர தலைமை. அதையும் நம்ம முன்கூட்டியே சொல்லிக்கிறோம். ஐயாவின் தலைமையுரை வழங்க ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன்.
வெளியே மழை இல்லை, வாசற் கதவுகளை யாரும் பூட்டவும் இல்லை. இருந்தாலும் இத்தனை பேர் அசையாமல் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதே இந்த நிகழ்ச்சியுடைய ஒரு பெரிய வெற்றியாக நான் கருதுகிறேன். பொதுவாக ஒரு நிகழ்ச்சி தொடங்கி காலதாமதமாகிற போது நாங்கள் எல்லாம் நிறைவாக பேச வருகிறவர்கள் எல்லாம் குறைவாக பேசுகிற சூழல் ஏற்படும். நாற்காலிகள் முன்னால் நாங்கள் நாவாட வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். ஆனால் அன்பிற்குரிய தமிழ் இயலன் அவர்களுடைய நூல் வெளியீட்டு விழாவில் அந்த நிலை இல்லாமல் இந்த அரங்கம் நிரம்பி இருக்கிறது என்பது அவருடைய மனம் நிறைந்திருப்பதைப் போல என்னுடைய மனமும் நிறைந்திருக்கிறது. மிகச் சிறந்த ஆளுமைகள் மேடையிலும் இருக்கிறார்கள், மேடைக்கு முன்னாலும் இருக்கிறார்கள். பொதுவாக ஒரு இலக்கிய நிகழ்ச்சி என்றால் மேடையில் மட்டுமே ஆளுமைகள் இருப்பார்கள், வருகிறவர்கள் சாதாரணவர்களாக இருப்பார்கள். ஆனால் இந்த அரங்கத்தை பார்க்கிறேன், மேடைக்கு முன்னாலும் மேன்மை சார்ந்த பெருமக்கள் அமர்ந்திருக்கிறீர்கள் என்பது அவருக்கு கிடைத்திருக்கிற ஒரு பெரிய வெற்றியாக நான் கருதுகிறேன். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி மிகச் சிறந்த நிகழ்ச்சி. எல்லோருடைய பெயரையும் சொல்லி முடிக்க வேண்டும் என்று எனக்கு ஆசை. இருந்தாலும் காலத்தின் அருமை கருதி அவ்வப்போது ஏதாவது சொன்னால் உங்களுடைய அதிர்ஷ்டம் என்று வைத்துக் கொள்ளலாம். நான் ராசி அழகப்பன் அவர்களிடம் மெதுவாக கேட்டேன், நெடுநேரம் ஆகிறதே, நான் பேசிவிட்டேனா என்று கேட்டேன். நான் பேசிவிட்டேனா இல்லையா என்பதே எனக்கு மறந்து போய்விட்டது. கேட்டபோது, ஐயா நீங்கள் இன்னும் பேசவே இல்லை, இனிமேல் பேசப் போகிறீர்கள் என்று சொன்ன பிறகுதான் நான் பேசப்போகிறேன் என்பதே எனக்கு தெரிந்தது. தமிழ் இயலன் அவர்கள் அவர் எல்லாரையும் கட்டி போட்டு வைத்திருக்கிற ஒரு கலை அறிந்தவர். அந்த வகையில் பார்க்கிற போது அவருடைய அடிமை நான் என்று சொல்வதில் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி.
அன்புக்கு நான் அடிமை என்று கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள் சொல்வார்கள். எவருடைய அன்புக்கும் நான் அடிமையாவேன். சொல்லப்போனால் தமிழகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்குமே நான் அடிமையாவேன். ஏனென்றால் என் மீது எல்லோரும் அன்பாக இருக்கிறார்கள் என்பதுதான் காரணம். இந்த கவிதை உறவு என்கிற ஒரு அமைப்பை நாங்கள் தோற்றுவித்ததே அன்பை பரிமாறுங்கள் என்று சொல்வதற்காகத்தான். இன்று காலை கூட ஒரு நண்பர் புறத்த சிந்தனை நிகழ்ச்சியில் பேசுகிற போது ஒன்றை கேட்டார். ஏர்வாடி ராதாகிருஷ்ணனுக்கு ஏராளமான நண்பர்கள் எல்லா இடத்திலும் இருக்கிறார்களே, அதனுடைய ரகசியம் என்ன என்று கேட்டபோது நான் ஒரு செய்தியை சொன்னேன். நீங்கள் ஒரு நல்ல கணவனாக இருந்தால் உங்களுக்கு ஒரு நல்ல மனைவி கிடைப்பாள். நீங்கள் நல்ல எஜமானனாக இருந்தால் உங்களுக்கு ஒரு நல்ல தொழிலாளி கிடைப்பான். நீங்கள் ஒரு நல்ல தலைவராக இருந்தால் உங்களுக்கு நல்ல தொண்டர்கள் கிடைப்பார்கள். தொண்டர்கள் எல்லாம் ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு நல்ல தலைவர்கள் கிடைக்கவில்லை என்பதுதான் பொருள். ஆகவே நல்ல என்கிற அடைமொழியை வைத்து பார்க்கிற போது, நாம் நல்லவர்களாக இருக்கிற போது நமக்கு நண்பர்கள் நல்லவர்களாக கிடைப்பார்கள். நேரம் சரியில்லை என்றால் அவர்கள் அப்படி இருக்க மாட்டார்கள். ஆகவே நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படிப்பட்டவர்கள் தான் நமக்கு நண்பர்களாக கிடைப்பார்கள். இதை சொல்லுகிற போது எனக்கு ஒரு செய்தி நினைவுக்கு வருகிறது. உங்களுக்கு தெரியாத ஒரு நிகழ்ச்சியாக கூட இருக்கலாம். ஒரு முறை சாக்ரட்டிஸை பார்ப்பதற்காக கிரேக்க நாட்டிற்கு ஒருவன் செல்லுகிறான். கிரீஸ் நகரத்தில், ஏத்தன்ஸ் நகரத்தில் அவரை சந்திப்பதற்கு ஆப்பிரிக்காவிலிருந்து சில இளைஞர்கள் வருகிறார்கள். இந்த நாட்டில் உள்ள மக்கள் எப்படி என்று கேட்கிற போது அவர் கேட்கிறார், சாக்ரடீஸ் கேட்கிறார், உங்கள் நாட்டில் மக்கள் எப்படி என்ற போது, எங்கள் நாட்டில் இருக்கிறவர்கள் எல்லாம் முரடர்கள், முட்டாள்கள், அவர்களை யாரையும் எனக்கு பிடிக்காது, நல்லவர்களே இல்லை என்று அவர் சொல்லுகிறார். அப்போது அவர் சொல்லுகிறார், சாக்ரடீஸ் சொல்லுகிறார், அதை போலவே நீங்களும் இங்கே அப்படிப்பட்ட ஆட்களைத்தான் பார்க்க போகிறாய் என்று சொல்லுவார். அடுத்து ஒரு இந்தியாவிலிருந்து ஒரு இளைஞன் போகிறான். அவன் கேட்கிறான், ஏத்தன்ஸ் நகரத்தில் மக்கள் எப்படி, கிரீக் நாட்டில் மக்கள் எப்படி என்று கேட்கிற போது, இந்தியாவில் எப்படி என்று கேட்கிறான். அவன் சொல்லுகிறான், இந்தியாவில் எல்லோரும் நல்லவர்கள், மனிதநேயம் மிகுந்தவர்கள், மிகச்சிறந்த இலக்கியங்களை வாசித்தவர்கள், நல்ல மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் என்று சொன்னபோது அவர் சொல்லுகிறார், சாக்ரடீஸ் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களைத்தான் நீங்கள் சந்திக்கப் போகிறீர்கள் இந்த நாட்டில் என்று சொல்வார். ஆக நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படிப்பட்டவர்களைத்தான் நாம் சந்திக்கிறோம் என்று பார்க்கிற போது அன்பிற்குரிய தமிழ் இயலன் ஐயா அவர்கள் மிகச்சிறந்த மனிதர்களை பெற்றிருப்பதற்கு காரணம், மிகச்சிறந்த கவிஞர்களுடைய நட்பு கிடைத்திருப்பதற்கு காரணம் அவர் மிகச்சிறந்த கவிஞராகவும் மிக நல்ல மனிதராகவும் இருப்பதுதான் என்பதால் அவருக்கு ஒரு கரவொலி கொடுத்து பாராட்டுகிறேன். இதை நானாகத்தான் சொல்கிறேனே தவிர அன்பு சகோதரி கண்ணம்மா அவர்கள் அவர் எழுதி கொடுத்ததை நான் வாசித்துக் கொண்டிருக்கிறேன் என்று நினைத்து விடக்கூடாது.
அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி ஒரு ஜனரஞ்சகமான அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. ஐயா ராசி அழகப்பனுடைய கரங்கள் ராசியானவை என்பதைப் போலவே என்னுடைய வருகையும் ராசியான ஒரு வருகைதான். அந்த வகையில் அவர் என்ற ஒரு பணித்திருக்கிறார். எல்லா கூட்டங்களிலும் 27ஆம் தேதி வேறு யாருக்கும் நீங்கள் தரக்கூடாது என்று அவர் சொன்னதிலிருந்து ஏதாவது திருமணம் இருந்தால் கூட முன்னால் வைத்துக் கொள்ளுங்கள் அல்லது பின்னால் வைத்துக் கொள்ளுங்கள், வேறு ஏதாவது நல்ல நிகழ்ச்சிகள் இருந்தால் கூட இப்போது வேண்டாம் என்று ஒவ்வொருவரிடமும் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
உங்களுக்கான திருமணம் இருந்தால் அனுமதி.
ஐயா, அந்த வகையில் அவருக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு பெரிய மகிழ்ச்சியான செய்தியை நான் சொல்ல வேண்டும். கவிதை உறவு அமைப்புக்கு ஒரு மறுமலர்ச்சி காலம் என்று சொல்ல வேண்டும். மிகச்சிறந்த வாரியர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய தூண்கள் எனக்கு கிடைத்திருக்கிறார்கள். அன்பிற்குரிய தமிழ் இயலன் அவர்கள், அதே போல தேசிய நல்லாசிரியர் ஐயா மதியழகன் அவர்கள். இலக்கணத்திலும் இலக்கியத்திலும் எனக்கு ஏதேனும் அச்சம் வருகிற போதெல்லாம் அல்லது ஐயம் வருகிற போதெல்லாம் அவர்கள் இருவரிடம் இரவு எந்த நேரம் ஆனாலும் நான் அவர் 12 மணிக்கு கூட தொலைபேசி நான் கேட்பேன். 12 மணிக்கும் அவர் விழித்துக் கொண்டிருப்பார். அந்நியாரிடம் நான் கேட்பேன், அம்மாவிட கேட்பேன், என்ன 12 மணிக்கு விழித்திருக்கிறார் என்றால் அவர் பகல் முழுக்க தூங்கி கொண்டிருப்பார் என்று சொல்கிறார்.
ஏதோ அப்படியா?
அந்த வகையில் ஒரு மிகச்சிறந்த ஒரு நண்பருடைய நிகழ்ச்சியில் தலைமை பொறுப்பினை ஏற்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. மிகச்சிறந்த ஆளுமைகள் எல்லாம் இங்கே இருக்கிறார். பாரதி ராஜா இருக்கிறார், இளையராஜா இருக்கிறாரு, குடியாத்தம் குமணன் சார் இருக்கிறாரு, அம்மா சுப்பா இருக்கிறாங்க, தேசாபிமானன் இருக்கிறாரு, கண்ணதாசனை எனக்கு எப்போதும் நினைவு படுத்துகிற காவிரி மைந்தன் அவர்கள் இருக்கிறார்கள், ஐயா விடியல் ஐயா இருக்கிறார், பாளை மாணிக்கம், அதே போல் ரவி அவர்கள் இருக்கிறார்கள், மாங்காடு கஜேந்திரன். இந்த அரங்கம் ஒரு பிரபலமான மனிதர்களால் நிரம்பியிருக்கிறது. மிக அண்மையில் பிறந்த நாளை கண்டிருக்கிற இளமாறன் அவர்கள். இளமாறன் அவர்கள் எந்த இலக்கிய நிகழ்ச்சிகளிலும் அவர் கலந்து கொண்டு வாழ்த்துவார். அவர் மனம் ஒரு விரிந்த மனம், பரந்த குணம். அந்த வகையில் உங்கள் எல்லோரையும் பார்ப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். நான் அடிக்கடி ஒன்றை சொல்வதுண்டு, வார்த்தைகளின் வாமன அவதாரம் தான் கவிதை என்று நான் சொல்வதுண்டு. வார்த்தைகளின் வாமன அவதாரம் கவிதை என்று சொல்வதுண்டு.
அருமை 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 அருமை.
ஒரு செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். காரோடு என்கிற ஒரு ஆங்கில கவிஞனிடம் கவிதை எதற்காக, அவனே ஒரு கேள்வி கேட்கிறான். கவிதை எதற்காக என்கிற ஒரு கேள்வியை அவன் கேட்கிறான்.
மைக் இதாயிடுச்சு, ஒலி வாங்கி இதாயிடுச்சு.
கூடியிருந்த மக்கள் எல்லாம்
கொஞ்சம் கிட்ட நின்று பேசு.
மைக் கொஞ்சம்.
ஒலி கிட்ட இருக்கு.
அந்த காரோடு என்கிற கவிஞனிடம் அவனே ஒரு கேள்வியை கேட்கிறான். கவிதை எதற்காக என்று கேட்டபோது யாருக்கும் பதில் சொல்ல தெரியவில்லை.
ஜாய்ஸ்,
அவனே பதில் சொல்லுகிறான். உரைநடை புளித்து விட்டது, எனவே கவிதை என்று அவன் சொல்லுகிறான். உரைநடை என்பது திரும்ப திரும்ப படிக்க முடியாது. அதே போல பேச்சு என்பதும் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டிருக்க முடியாது. ஆனால் கவிதை என்பது திரும்ப திரும்ப படிக்கலாம் என்று பார்க்கிற போது திரும்ப திரும்ப படிக்கக்கூடிய கவிதை தான் எழுத்தில் மிக உன்னதமான இடத்தில் இருக்கிறதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒரு பாடலை கேட்கிற போது அந்த பாடலை திரும்ப கேட்க வேண்டும் என்று நமக்கு தோன்றும். ஆனால் ஒரு வசனத்தை திரும்ப கேட்க வேண்டும் என்று நமக்கு தோன்றாது. ஒரு முறை கேட்டு பாராட்டி விட்டு விட்டுடுவோம்.
மைக் கொஞ்சம் வேலை வச்சுக்கிட்டே இருக்கு, நிற்க மாட்டேங்குது.
அது ரப்பர் பேண்ட் போடணும்னு நினைக்கிறேன். ராம்குமார் இருக்காரா? தமிழ்ச்செல்வன். அதுக்கு மைக் கொஞ்சம் சரி பண்ணுங்க.
சந்த மழையும் சொந்த குடையும் என்கிற நூலில் எல்லா கவிதைகளுமே சிறந்த கவிதைகள். இதில் சிலவற்றை மட்டும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நான் ராசி அழகப்பன் ஐயாவிடம் உன்னை கேட்டேன், இது சந்த மழையும் சொந்த குடையும் என்று இருப்பதை காட்டிலும் வந்த மழையும் சொந்த குடையும் என்று இருக்கலாமே என்று நான் சொன்னேன். வந்த மழையும் சொந்த குடையும் என்று இருக்கலாமே என்று கேட்டபோது அவர் சொன்னார், அப்படி இருந்திருந்தால் இது உரைநடை. வந்த மழையும் சொந்த குடையும் என்றிருந்தால் அது உரைநடை, சந்த மழையும் சொந்த குடையும் என்றிருந்தால்தான் அது கவிதை தொகுப்பு என்று ஒரு விளக்கத்தை அவர்கள் தந்தார்கள். அதாவது ஒரு வார்த்தையை வசீகரமாக எப்படி அமைத்துக் கொள்வது என்பது கவிஞர்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு பெரிய கலையாக இருக்கிறது. ஒன்று இரண்டு கவிதைகளை நான் ரொம்ப ரசித்தேன், அதை மட்டும் சொல்லி நான் இடம்பெறுவேன். தேர்வினை விட்டென்ன கல்வி விழா, அதுக்கு முன்னால நடுக்கம் வேண்டாமே என்கிற ஒரு நல்ல கவிதை. வருவதும் போவதும் வாழ்வின் இருநிலை, வருத்தம் வேண்டாமே. வருவதும் போவதும் வாழ்வின் இருநிலை, வருத்தம் வேண்டாமே. இருப்பதும் மறைவதும் இயக்கம் தருநிலை, இறுக்கம் வேண்டாமே. இப்படி நீளமாக வளர்ந்து கொண்டிருக்கிற இந்த கவிதை மனம் ஒரு சம நிலையில் இருக்க வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. பொதுவாக மனத்தை எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்திற்கு கொண்டு வருவது என்பது மிக அரிதான ஒன்று. அந்த வகையில் துன்பம் வந்தாலும் சரி அல்லது இன்பம் என்றாலும் சரி, மனத்தை இரண்டையும் ஒரே மாதிரி பார்ப்பது என்பது ஒரு துறவியினுடைய மனப்போக்கு. அப்படி இருக்கிற போது கவிஞனுக்கும் அப்படித்தான் இருக்கும். கவிஞன் எதை பற்றியும் கவலைப்படப் போவதில்லை. அந்த வகையில் அது நல்ல கவிதை எனக்கு பிடித்திருந்தது. அதே போல தேர்வினை விட்டென்ன கல்வி விழா என்கிற ஒரு கவிதை இந்த நூலிலேயே மிகச் சிறந்த ஒரு கவிதை. வேர்களை விட்டென்ன வெற்றிக்கு விழா, விழுதின் சார்பினை விட்டென்ன விருது விழா, கூர்மையை விட்டென்ன கொள்கை விழா, வழங்கும் கார்முகில் விட்டென்ன மழைக்கு விழா. அந்த வழங்கும் கார்முகிலுக்கு விழா எடுக்க வேண்டிய நாம் மழைக்கு விழா எடுக்கிறோம் என்கிற செய்தி. எதனால் மழை என்பது நமக்கு தெரியவில்லை. கார்முகிலுக்கு எடுக்க வேண்டிய விழாவை நாம் மழைக்கு எடுக்கிறோம் என்று யாருக்கு மரியாதை தர வேண்டும், யாருக்கு விழா தர வேண்டும் என்று அவர் அழகாக ஒரு எழுதியிருக்கிறார்கள். நல்ல கவிதை. அது எல்லா சந்தமும் மிகச் சிறப்பாக ஒரு ஒழுங்காக அமைந்திருக்கிறது. அதே போல இறந்தும் பிறந்தான் என்கிற கவிதை ஒரு நல்ல கவிதை. அந்த கவிதையை வாசிக்கிற போது எனக்கு ஒன்று தோன்றித்து, நான் ஒரு கவிதை எழுதியிருந்தேன். இரங்கற்பா எழுதுவதற்கு எனக்கு நேரம் இல்லை, இரங்கற்பா எழுதுவதற்கு எனக்கு நேரம் இல்லை, எனவே யாரும் சாக வேண்டாம் என்று நான் எழுதியிருந்தேன். எனவே யாரும் சாக வேண்டாம் என்று எழுதியிருந்தேன். எனக்கு நினைவுக்கு வருகிறது. இதை போல ஒரு இறந்து போகிறார் ஒரு அரசியல்வாதி, அவருக்கு ஒரு இரங்கல் பாடுகிறார்கள். அவன் விழித்தெழுந்து நின்று சொல்கிறான், நான் இத்தனை சிறப்பாக இருந்திருக்கிறேன், இத்தனை அளவுக்கு உங்கள் மனதை இடமளித்திருக்கிறேன் என்று பார்க்கிற போது நான் இரவாமலேயே இருந்திருக்கலாம் போல் இருக்கிறது என்று அவன் சொல்லுகிறான்.
நீ அப்படி நினைத்திருந்தால் உனக்கு இரங்கற்பாவே நான் பாடியிருக்க மாட்டேன் என்று அவன் பொதுவாக இறப்பதுதான் பலருக்கு மகிழ்ச்சியை தருகிறது. ஆகவே இரங்கற்பா எழுதுகிறவர்கள் உண்மையிலேயே ஒரு வருத்தத்தில் எழுதுகிறார்கள் என்பதை காட்டிலும் மகிழ்ச்சியோடு அவர்கள் எழுதுகிறார்கள். இந்த பாவிக்கு இனிமேல் நாம் எழுத வேண்டியதே இல்லை என்கிற ஒரு நிறைவோடு அவர்கள் எழுதலாம். அப்படி பார்க்கிற போது இரங்கற்பா என்பது புலமைகளை புலப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் பலருக்கு பயன்பட்டிருக்கிறதே தவிர நிஜமாகவே அவர்கள் இரக்கம் இருந்ததா என்பதை அந்த கவிஞர்களிடம் நாம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஒரு கவிதை எழுதியிருக்காரு. இறந்து விட்ட நண்பனது பிறந்த நாளை மறந்து விட்டேன், இனி எதற்கு வாழ்த்து என்று. பாருங்களேன், இறந்து விட்ட நண்பனது பிறந்த நாளை மறந்து விட்டேன், இனி எதற்கு வாழ்த்து என்று, மறந்துவிட்ட அவ்வினிய பிறந்த நாளை மறக்காமல் சொன்னதுவே முகநூல் என்று. அறத்தின் வழி வாழ்ந்து சென்ற தலைவர்க்கெல்லாம் பிறந்த நாளை காணுகிறோம் ஒன்றாய் நின்று. அறத்தின் வழி வாழ்ந்து சென்ற தலைவர்க்கெல்லாம் பிறந்த நாளை காணுகிறோம் ஒன்றாய் நின்று. பிறகெந்த நண்பரவன் எவ்விதத்தில் இறப்பினாலே குறைந்து விட்டான் நினைத்தேன் என்று. இறந்தவர்களை நீரில் மூழ்கி நினைவிழந்தாரே என்று பட்டினத்தார் பாடுவார். இறந்தவர்களை அன்றோடு நாம் மறந்துவிட வேண்டும் என்கிற நிலையில்லாமல் அவர்களை எப்போதும் மனதில் வைத்திருக்க வேண்டும் என்கிற ஒரு உணர்வை ஏற்படுத்துகிற ஒரு நல்ல கவிதை. எல்லா கவிதையிலுமே ஒரு இயல்பு தன்மை இருக்கிறது என்பதுதான் இந்த கவிதையின் தொகுப்பினுடைய ஒரு வெற்றியாக நான் கருதுகிறேன். பொதுவாக தமிழ் இயலன் அவர்கள் ஒரு பாசிட்டிவ் பர்சன் என்று சொல்ல வேண்டும். எது நல்லது நடக்கிறதோ அதுதான் வரவேற்கத்தக்கது என்றில்லாமல் எது நடந்ததோ அது நல்லதுக்குத்தான் நடக்கிறது என்று அவர் எண்ணுகிறவர். அவரிடம் படிக்கிற மாணவ செல்வங்கள் எல்லாம் அவருடைய ஆட்டிடியூடிலிருந்து நிறைய கற்றுக்கொள்கிறார்கள். அவர் படித்து தருவதிலிருந்து கற்றுக்கொள்வதை காட்டிலும் அவரை பார்த்து நிறைய பேர் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவரை ஒரு தந்தையாகவும் ஒரு மூத்த சகோதரராகவும் பார்த்துத்தான் அவர்கள் பழகுகிறார்களே தவிர யாரும் ஆசிரியர் என்றே நினைப்பதில்லை. அந்த வாஞ்சையை அவர் ஏற்படுத்தியிருக்கிறார். எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. அவரை ஒரு ஆசிரியராகவும் ஒரு சகோதரராகவும் இப்படி ஒரு நல்ல மனிதராகவும் தான் நினைக்கிறார்களே தவிர அன்பு சகோதரி கண்ணம்மாள் அவர்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் வேறு விதமாக யாரும் அவர்களை நினைப்பதில்லை. சரிதானே சார்? மிக ஒரு நல்ல தொகுப்பு. அவர் ரொம்ப நகைச்சுவை உணர்வு மிக்கவர். அவரை தாராளமாக கிண்டல் செய்யலாம். அதே போல் அவரும் நம்மளை தாராளமாக கிண்டல் செய்வார். நண்பர்கள் ஒன்றாக இருக்கிற நேரத்தில் மகிழ்ந்திருக்க வேண்டும் என்றால் ஒருவருக்கொருவர் நகைச்சுவைகளை பரிமாறிக்கொள்ள வேண்டும். கவிதையிலும் நகைச்சுவை இருக்க வேண்டும் என்கிற செய்தியை அவரிடமிருந்து நான் நிறைய கற்றுக்கொண்டிருக்கிறேன். ஒரு நல்ல மனிதர், இன்னும் நிறைய எழுத வேண்டும், புகழ் பெற வேண்டும். அவர் திரைப்படத்தில் பாடல் எழுத வேண்டும் என்று எண்ணுகிறார். அந்த வாய்ப்பு அவருக்கு கூடி வர வேண்டும். அதற்குரிய சந்தங்கள் அவரிடம் சொந்தம் கொண்டாடி கொண்டிருக்கின்றன என்று பார்க்கிற போது சினிமா துறையிலும் அவர் மிகுந்த வெற்றியை பெறுவார் என்று நான் வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்ச்சியில் என்னுடைய நண்பர் இளங்கோ அவர்கள் வந்திருக்கிறார்கள். இளங்கோ சார் எந்திரிங்க. டாக்டர் இளங்கோ ஒரு பெரிய மருத்துவர் நிருபர்.
அவருடைய சகோதரர் சுப்பிரமணியம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். புதிய நண்பர்கள் பலர் வந்திருக்கிறார்கள். அதேபோல் ஜெயபிரகாஷ் ஒரு அற்புதமான ஒரு இயக்குனர், கவிஞர்.
ஐயா, எங்களுடைய இந்த நூல் வெளியீடு மட்டும் கிடையாது, எங்களுடைய அனைத்து குடும்ப நிகழ்வுகளுக்கும் ஐயா வந்து அங்க எங்களை வாழ்த்தி தான் போவாங்க. அந்த வகையில ஆகச்சிறந்த தலைமையுரை வழங்கிய ஏர்வாடியார் ஐயா அவர்களுக்கு நன்றி.